Hello students, welcome to TintaLeaf. என்ன, நூறு நாளில் நூறு மார்க் எடுக்க முடியுமா? ஆமாம், சாத்தியம்தான். இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக. எப்படி அது சாத்தியம்? அடுத்து வர சில நிமிடங்கள் அதை பற்றி தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். எதுக்காக இந்த ப்ரோக்ராம்? மேக்ஸை நினச்சாலே பயப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சிலர் வீக்காகவும் கன்ஃபியூஸாகவும் ஃபீல் பண்ணுறாங்க. இன்னும் சிலர் நான் நல்லா படிச்சிருக்கேன், ஆனால் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையால் என்னால் ஃபுல் மார்க்ஸ் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு தேவையானது கிளாரிட்டி, ப்ராக்டிஸ் அண்ட் கைடன்ஸ். அதை உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் கொடுக்கறது மூலமாக சப்போர்ட் பண்ண போகுது. எங்களுடைய நோக்கம் உங்களுக்கு கான்செப்டுகளை எளிமையாக சொல்லிக் கொடுக்கறது மூலமாக ஸ்ட்ராங் ஸ்டூடெண்ட்ஸை ஹண்ட்ரட் எடுக்க வைக்கிறது, வீக்கான ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளும் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறது. ஸ்டூடெண்ட்ஸ், இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்க போகுது எல்லா கான்செப்ட்லையுமே. எந்த கொஸ்டின் கொடுத்தாலும் என்னால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ், அதோட ஸ்பீட் அண்ட் அக்யூரசி கிடைக்கும். எப்போ எக்ஸாம் வச்சாலும் நான் ரெடிடா அப்படின்ற மைண்ட் செட் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கிறதுக்கான ரியல் சான்ஸ் கிடைக்கும். இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, டென்த்து மேக்ஸ் சாப்டர்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆக போகுது. ஒவ்வொரு கான்செப்டுமே தெளிவான விளக்கங்களோடு இருக்க போகுது. Problem solving step by step உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்க போகுது. Daily practice sheets, weekly revision, exam orient strategies, அதோட காமன் மிஸ்டேக்ஸை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்ற ட்ரிக்ஸ். My dear students, நீங்கள் எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எந்த வித அவசியமும் கிடையாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். வரக்கூடிய நூறு நாட்களில் எல்லா கான்செப்டையுமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன், சப்போர்ட் பண்ண போகிறேன், அதோட கைட் பண்ண போகிறேன். என்னோட பயணிக்கிறது மூலமாக மேக்ஸ் உங்களுடைய ஸ்ட்ராங்கஸ்ட் சப்ஜெக்டில் ஒன்றா மாறப்போகுது. நூறு நாளில் அப்படி என்ன செய்ய போகிறோம் நம்ம? முதல் நாள்லேருந்து அறுபதாவது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சாப்டரில் இருக்க கான்செப்ட்ஸும் கம்ப்ளீட்டாக கவர் பண்ண போகிறோம். Step by step problem solving இருக்க போது உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், மெமரைசிங்கில் இல்லை. டெய்லி கிளாஸ் ஒர்க் இருக்கும், அதோட ஹோம் ஒர்க் ப்ராக்டிஸும் இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் ஈஸியானதும் இருக்கும், கஷ்டமான லெவல் கொஸ்டின்ஸும் இருக்கும். ஃபார்முலா ரிவிஷன்ஸ் இருக்கும், ஸ்பீட் பில்டிங் எக்ஸசைசஸ் இருக்கும், அதோட டவுட் கிளியரிங் செஷன்ஸும் இருக்கும்.
எவ்ரி வீக் செவன்த் டே அந்த வாரத்துக்கான கான்செப்ட்ஸோட குவிக் ரிகேப் இருக்கும். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், என்னென்ன மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணணும், அதோட உங்களுடைய ப்ராக்ரஸை செக் பண்ணுறதுக்கான மினி டெஸ்ட் இருக்கும். டே சிக்ஸ்டி ஒன்லேருந்து நைன்ட்டி வரைக்கும் நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ண போகிறோன்னா ப்ரீவியஸ் இயருடைய போர்ட் கொஸ்டின்ஸ், இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய questions, chapter wise weightage, time management strategies, அதோட ஒரு கொஸ்டினை எப்படி ப்ரெசென்ட் பண்ணால் நமக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும் அப்படின்ற எக்ஸாம் ட்ரைனிங். டே நைன்டி ஒன்லேருந்து ஹண்ட்ரட் தான் ரொம்பவே பவர்ஃபுல்லான ரிவிஷன். இந்த ஃபைனல் டென் டேஸ் நம்ம ஃபுல் சிலபஸும் ரிவைஸ் பண்ண போகிறோம். மூணுலேருந்து அஞ்சு மாடல் எக்ஸாம்ஸ் எழுதி பார்க்க போகிறோம். எரர் கரெக்ஷன்ஸ் இருக்கும், கான்ஃபிடென்ஸ் பூஸ்டிங் செஷன்ஸ் இருக்கும், அதோட லாஸ்ட் மினிட் ஸ்கோரிங் டிப்ஸும் இருக்கும். நூறாவது நாள் முடிவில் நம்மளுடைய ஸ்ட்ராங் ஸ்டூடெண்ட்ஸ் நூற்றுக்கு நூறு எடுக்க தயாராகிடுவாங்க. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியாக எயிட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணுவாங்க. நம்ம வீக் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ஸோடு இருப்பாங்க. டெய்லி என்ன பண்ண போகிறோம்? தினம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் புது கான்செப்ட் ஒன்று இருக்கும். அதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் ரொம்ப சிம்பிளாகவும் எக்ஸாம்பிள்ஸோடவும் இருக்கும். ஒருவேளை ஏற்கனவே படித்த கான்செப்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா அதை பற்றின ஒரு குவிக் ரிகேப் இருக்கும். Ten minutes homework plus correction இருக்கும். அதோட டென் மினிட்ஸ் டவுட் கிளியரன்ஸ் இருக்கும். முக்கியமான விஷயம், எல்லா டவுட்ஸும் நைட்டு பத்து மணிக்குள்ளே கேட்டணும். அப்போ தான் அடுத்த நாள் வீடியோவில் உங்கள் டவுட்ஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷனை கொடுக்க முடியும். இண்டிவிஜுவல் டவுட்ஸு கமெண்ட்ஸ்லையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய டவுட்ஸை அடுத்த நாள் வீடியோலையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எந்த ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கும் கருவிகள் ரொம்பவே முக்கியமாக இருந்திருக்கு. நம்மளுடைய இந்த நூறு நாள் ப்ரோக்ராமுக்கு நாலு கருவிகள் பயன்பட போகுது. ஒன்று கிளாஸ் ஒர்க் நோட், ரெண்டு ஹோம்ஒர்க் நோட், மூணாவது formula note, last but not least mistake note. இவர் தான் நம்மளை ப்ரோக்ராமுடைய ஹீரோவே. இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு கிளாஸ் நடத்தும் போது தெளிவாக சொல்கிறேன். டூல்ஸ் ரொம்ப முக்கியம் ஸ்டூடெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய டவுட்ஸ்களை கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுடைய இந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.